யாரை கேட்டு நீங்க முதல்ல எங்களை அட்டவணை பிரிவுல சேர்த்தீங்க? எங்களை ஆதிதிராவிடம் என்று அழைப்பதற்கான உரிமையை உனக்கு கொடுத்தவன் யார்? தேவேந்திர குல வேளாளர்களை நீங்கள் அட்டவணை பட்டியலில் இணைத்தது தவறு. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த மண்ணை ஆண்டவர்கள் நாங்கள் தான். இனி இந்த மண்ணை ஆளப்போவதும் நாங்கள் தான். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இன்றைய தினம் மருதம் மக்கள் கட்சியினுடைய சார்பில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினரை அட்டவணை பிரிவிலிருந்து விடுவிக்க கோரியும், தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கு விகிதாச்சார அடிப்படையில் பத்து விழுக்காடு தனி இட பங்கீடு வழங்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி நடைபெற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை வகித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மூத்தவர் மருதம் மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு பே பழனிசாமி அவர்களுக்கும், தேவேந்திரகுல வேளாளர்களின் நீண்ட நெடிய கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசுவதற்காக வருகை தந்திருக்கின்ற மருதம் மக்கள் கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் திரு கனகராஜ் அவர்களுக்கும், தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் கட்சியினுடைய தலைவர் சகோதரர் திரு விஷ்ணு முருகேசன் அவர்களுக்கும், இந்திரகுல மகாசபையினுடைய தலைவர் சகோதரர் திரு பெரியசாமி மல்லர் அவர்களுக்கும், தேவேந்திரகுல வேளாளர் பாதுகாப்பு இயக்கத்தினுடைய தலைவர் சகோதரர் திரு வே சாமிநாதன் அவர்களுக்கும், புதுக்கோட்டை திரு சிவக்குமார் அவர்களுக்கும், என்னோடு இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற சிவகங்கை மாவட்ட தமிழர் அதிகாரம் மாவட்ட செயலாளர் என் அருமை தம்பி திரு ரவிக்குமார் அவர்களுக்கும், முகலை மாவட்ட தமிழர் அதிகாரம் இளைஞரணி தலைவர் அன்பு தம்பி ஜெகன் அவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியையும் வணக்கத்தையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆர்ப்பாட்டத்துடைய நோக்கம் அரசாங்கமும் சரி, அரசாங்கத்தினுடைய ஏவலாளிகளாக காவலாளிகளாக இருக்கக்கூடியவர்களும் ஒரு விஷயத்தை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். நாங்கள் எண்ணிக்கையில் சிறிய கூட்டம், ஆனால் ஒவ்வொருவரும் அணுகுண்டுகளுக்கு சமமானவர்கள். நீங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதோ பத்து பேர் நிக்கிறான் திருமயம் தாலுகா ஆபீஸுக்கு முன்னாடி ஏதோ பேசிக்கிட்டு இருக்காங்க, பட்டியல் வெளியேற்றம், பத்து சதவீதம் இடஒதுக்கீடு, இருபது ஏதோ அரசாங்கமும் சரி உளவுத்துறையும் சரி சாதாரணமாக சாமானியமாக கடந்து போகக்கூடிய விஷயம் அல்ல.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் என்பது தொல்காப்பியம் காலம் தொட்டு, சங்க இலக்கிய காலம் தொட்டு நீண்ட நெடிய பண்பாட்டையும் பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் பின்புலமாக கொண்ட ஒரு சமூகம். இந்த சமூகத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் பட்டியல் என்று, அதாவது அட்டவணை என்று அழைக்கப்படக்கூடிய சமூக தொகுப்பில் இணைக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகளில் இந்தியாவிற்கு சுதந்திரம் வழங்குவதற்காக, அதாவது விடுதலை வழங்குவதற்காக வந்த சைமன் குழுவை இந்தியாவில் உள்ள அனைத்து சமூக மக்களும் என்று சந்தித்தார்கள். சந்தித்து எங்களை பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் சேருங்கள், எங்களை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் சேருங்கள் என்று முறையிட்டார்கள், கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களோ, தேவேந்திர குல வேளாளர் சமூக தலைவர்களோ, தேவேந்திர குல வேளாளர் சமூக அமைப்புகளோ சைமன் கமிஷனை நேரடியாக சந்தித்து எங்களை அட்டவணை பட்டியலில் சேருங்கள் என்று கோரிக்கை வைக்கவில்லை. தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் கோரிக்கை வைக்கவில்லை. தேவேந்திர குல வேளாளர் சமூக அமைப்பு தலைவர்கள் கோரிக்கை வைக்கவில்லை. யாரை கேட்டு நீங்க முதல்ல எங்களை அட்டவணை பிரிவுல சேர்த்தீங்க? முதல்ல அட்டவணை பிரிவுல சேர்த்ததே தவறு. அட்டவணை பிரிவில் சேர்த்ததோடு அடுத்து ஒரு பெயர் வச்சான் பாருங்க, ஹரிஜன். ஹரிஜன்னா அப்பன் பெயர் தெரியாதவனுக்கு பேர் தான் கடவுளின் ஹரிஜன் என்றால் ஹரிஜனுக்கு பொருள் பொருள் என்னன்னா அப்பன் பெயர் தெரியாதவன், அதாவது கடவுளின் குழந்தை. கடவுளின் குழந்தை என்றால் அதற்கு பொருள் என்னவென்றால் தேவதாசிகளுக்கு பிறந்தவன் என்று பொருள். தேவதாசிகள் என்றால் யாரென்றால் கோயில்களில் பொட்டு கட்டி விட்டிருக்கின்ற, கோயிலுக்கு நேர்ந்து விடப்பட்ட பெண்கள் பெயர் தான் தேவதாசிகள். அந்த தேவதாசிகளே தேவதாசிகளிடம் அந்த கோயில் குருக்கள், அந்த கோயிலுடைய அந்த ஊருடைய உள்ளூர் மிராசிதார், அந்த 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 சப்ஜெக்டா இருக்கின்ற இவர்களுக்கெல்லாம் பிறக்கின்ற குழந்தைக்கு யார் அப்பன்னுமே பேர் இல்லை, அப்பனே யாருமே சொல்ல முடியாது. அப்படின்றப்ப மொத்த மொத்தமா அவனை என்ன சொல்லிடுவான்? கடவுளின் குழந்தை. நாங்க கடவுளின் குழந்தையாடா? இது என்னடா நியாயம்? இது என்னடா அநியாயம்? இந்த நாட்டுல என்ன நடக்குது? அடுத்து ஒரு டீம் வந்தான், சமூக நீதி பேசினா, சமத்துவம் பேசினா, பகத்துரிமை பேசினா, ஆனா எங்களுடைய பண்பாட்டை மறந்துட்டான். எங்க பண்பாட்டை அவன் உள்வாங்கிக்கிறல, உணர்ந்துக்கிறல. அவன் சொன்னான் பாருங்க, ஆதி திராவிடர். திராவிடம் என்ற சொல்லுக்கு இதுவரை எவனாலுமே அர்த்தம் கண்டுபிடிக்க முடியவில்லை. கால்வெல்லு போல தவறான ஒரு பொருளில் தான் திராவிடர்கள் என்ற வார்த்தையை சுட்டி இருக்கின்றார். காலம் காலமாக இந்த மண்ணிலே பூர்வீகமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களை ஆதி திராவிடம் என்று அழைப்பதற்கான உரிமையை உனக்கு கொடுத்தவன் யார்? நீ எங்களை ஆதி திராவிடன் என்று அழைத்தால் உங்களை நான் நான் தேவடியான் என்று கொடுத்தால் கூப்பிட்டால் கருணாநிதி கூட்டத்தை கூப்பிட்டால் நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா?
சூத்திரன் சொல்லி உங்களை கூப்பிட்டா நீங்க ஏத்துக்குவீங்களா? இது என்னடா அக்கப்போர், என்னடா அநியாயம் இது? அடுத்து நான் திடீர்னு ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எல்லாம் தலித், தலித்துனா என்னன்னு கேட்டா ஒரு சேற்றில் முளைத்த செந்தாமரை, ஒரு தூய்மையானவர்கள். நாங்க தூய்மையானவர்கள் எல்லாம் ஒரு மயிர் மண்ணாங்கட்டி வேணாண்டா. நாங்கள் ஏற்கனவே உழைக்கும் மக்கள், இந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்கள், மண்ணையும் மக்களையும் மனதார நேசிக்கக்கூடிய மல்லரனும் தேவேந்திர குல வேளாளர் மக்கள். எங்களுக்கு வர்றவன் போறவன் பூரா அடையாளம் ஒரு ஒரு அடையாளத்தை சொல்றான். ஹரிஜன் சொல்றான், ஹரிதிராவிடன் சொல்றான், தலித்துன்னு சொல்றான், தாழ்த்தப்பட்டவன் சொல்றான், பஞ்சமன் சொல்றான், பரதேசி, இவனுக்கு என்னென்ன பேர்லாம் தோணுதோ. எப்போதெல்லாம் தமிழர்கள் மீண்டெழுகிறார்களோ, தமிழர்கள் என்று நான் பொருள் நான் தமிழர் என்று குறிப்பிடுவது இந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்களான இந்த தமிழ் இந்த மண்ணுடைய தொல் குடிகளான இந்த இந்த மண்ணினுடைய மூத்த குடிமக்களான தேவேந்திர குல வேளாளர்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் எப்போதெல்லாம் பொங்கி எழுகிறார்களோ அப்போதெல்லாம் இந்த மண்ணிலே புரட்சி வெடித்திருக்கின்றது. உளவுத்துறையினர் நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்களை நீங்கள் அட்டவணை பட்டியலில் இணைத்தது தவறு. தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களுடைய விருப்பம் இல்லாமல், அவர்கள் கோரிக்கை வைக்காமல் நீங்கள் அட்டவணை என்று அழைக்கப்படக்கூடிய பட்டியல் பிரிவிலே நீங்கள் இணைத்தது தவறு. அவர்களுக்கு அவர்கள் விரும்பாத, அவர்களுக்கு ஒப்பாக, அவர்களுக்கு தொடர்பில்லாத ஆதி திராவிடன், அரிஜன், தலி தாழ்த்தப்பட்டவன் என்ற அடைமொழி அடைமொழிகளை சூட்டியது அப்பட்டமான வரலாற்று பெரும் பிழை. இந்த பிழைகளோடு கூடுதலாக நீங்கள் இங்கே கிட்டத்தட்ட தமிழ்நாட்டினுடைய அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்கின்றது. எல்லாருமே இடஒதுக்கீடு அனுபவிக்கின்ற சாதிகளாகத்தான் இருக்கின்றார்கள், சமூகங்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஆனால் பொதுவாக பொது புத்தியில் இவர்கள் எல்லாம் இடஒதுக்கீட்டு பிரிவினர், இவர்களுக்கு மட்டும்தான் சரி எங்களுக்கு தான் இடஒதுக்கீடு கொடுத்திருக்க. இந்த மண்ணுடைய பூர்வீக குடிகள் நாங்கள். நாங்க வந்து எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடு எப்படின்னா பொருளாதாரத்தில் பின்தங்கிய இந்த நம் சமூக தலைவர்கள்லயே இந்த எஃப்சி, அதாவது பொது பிரிவில் பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுங்க நாம தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம். நிறைய கருத்தரங்குகளை நம்ம தான் அந்த விஷயத்தை முன் வச்சோம். முதல்ல எல்லாரும் ஒரு ஒரு குழப்படியான ஒரு நிலை இருந்துச்சு. எஃப்சியில எம்பிசியில சேரு, பிசியில சேருன்னு. நாங்க ஏன் நாங்க இப்ப வந்து இந்த மண்ணுக்கும் இந்த மக்கள் இந்த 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 மண்ணிலே வாழ்கின்ற பிற எந்த ஒரு சமூகத்தினுடைய இடஒதுக்கீட்டையோ பங்கீட்டையோ நாங்க பறிப்பதற்கோ அது அபகரிப்பதற்கோ நாங்கள் விருப்பமில்லை. அதனுடைய எங்களுடைய நோக்கமும் அல்ல. தேவேந்திர குல வேளாளர்களை அட்டவணை என்று அழைக்கப்படக்கூடிய இந்த பட்டியல் பட்டியல் பிரிவில் இருந்து வெளியேற்று. அறுபத்தி ஒன்பது விழுக்காட்டிலே அறுபத்தி ஒன்பது இந்த இடஒதுக்கீடாக இருக்கக்கூடிய அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு போக கிட்டத்தட்ட முப்பத்தோரு சதவீதம் இட இடங்கள் காலியாக இருக்கின்றது. அந்த முப்பத்தி ஓரு சதவீதத்தில் பொருளாதாரத்தில் பின்தங்கியதாக கருதப்படக்கூடிய ராவுத்தர்களுக்கு, பட்டாணிகளுக்கு, ஐயர்களுக்கு, ஐயங்கார்களுக்கு, பிள்ளைமார்களுக்கு நீங்கள் பத்து சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கி இருக்கின்றீர்கள். அதே போல வேளாண்மையை குலத்தொழிலாகவும் வேளாண்மையை மரபு தொழிலாகவும் காலம் காலமாக செய்த காரணத்தினால் இன்று வரை பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கின்ற தேவேந்திர குல வேளாளர்களை பொது பட்டியலில் இணைத்து தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை முன்னேற்ற முன்னேற்றுகின்ற நோக்கத்தில் முன்னேற்றுகின்ற ஒரு முன்னெடுப்பாக நீங்கள் பத்து விழுக்காடு தனி இட பங்கீடு வழங்குங்கன்னு கேட்கிறோம். இது உனக்கு என்ன பிரச்சனை? இதுல எந்த சமூகத்திற்காச்சும் ஏதாச்சும் ஒரு பாதிப்பு இருக்கா? இல்ல. அரசாங்கத்துக்கு ஏதாச்சும் பாதிப்பு இருக்கா? இல்ல. ஆனா எங்களுக்கு பாதிப்பு உண்டாக்குனீங்க. பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு இல்ல, உள்ஒதுக்கீடாக மூணு சதவீதம் இடஒதுக்கீடு அருந்ததிகளுக்கு கொடுத்தீங்க. நீங்க உங்களுடைய தெலுங்கு தெலுங்கு பாசத்துல, நாயக்கர் பாசத்துல, நீங்க வந்து ஓங்கோல் பாசத்துல இருந்து அருந்ததியர் என்று அழைக்கப்படக்கூடிய ஆதி ஆந்திர சமூகத்தினருக்கு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு இந்த இங்க இருக்கின்ற இன்றைக்கு இருக்கின்ற கருணாநிதியுடைய இன்னைக்கு மு க ஸ்டாலினுடைய அப்பாவாக இருந்த கருணாநிதியுடைய ஆட்சி காலத்துல நீங்க வந்து மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தீங்க. அந்த பட்டியல் பிரிவில் அன்றைய தினம் எழுபத்தி ஆறு சமூகம் இருந்தது. எழுபத்தி ஆறு சமூகத்தில் எந்த சமூகத்திலும் நீங்கள் கருத்து கேட்டீர்கள்? எழுபத்தி ஆறு சமூகத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட ஐந்து சமூகங்களுக்கு நாங்கள் மூன்று சதவீத இடஒதுக்கீடு கொடுக்க போறோம். இதுல உங்களுடைய கருத்து என்ன, உங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு எவன்டாச்சும் நீங்க கேட்டீங்களா? இந்த சமூகத்திலேயாச்சும் கேட்டீங்களா? இந்த சமூக தலைவர்கிட்டயாச்சும் நீங்க கேட்டீங்களா? இதே நீங்க பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தில் இருக்கின்ற முப்பது சதவீத இடஒதுக்கீட்டுல வந்து நீங்க வந்து அந்த சமூகத்துடைய தலைவர்களுடைய அந்த சமூகத்துடைய சமூக மக்களுடைய விருப்பத்திற்கு அவருடைய கோரிக்கைக்கு மாறா நீ எவனுக்காச்சும் எடுத்து கொடுத்துட முடியுமா? இங்க என்னன்னா எல்லாமே ஒரு திட்டமிட்டு மூணு சதவீத இடஒதுக்கீடு தான் நீ உன் ஜாதிக்காரனுக்கு கொடுத்த. கருணாநிதி உன் ஜாதிக்காரன் உன் சொந்தக்காரன் சொல்லி அருந்ததிற்கு மூணு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தா தொலைஞ்சு போ. அவனுக்கு தனி இடஒதுக்கீடா கொடுக்காம உள்ஒதுக்கீடும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற பதினொன்னுலயே அவன் உனக்கு அவனுக்கு முன்னுரிமை கொடுக்குற. இப்ப இங்க என்ன நடக்குது? ஒரு வேலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு வேலை வந்துச்சுன்னா ஒரு வேலை ஒரு வேலை ஆட்டோமேட்டிக் வந்து அருந்ததிய சமூகத்துக்கு போயிடும். எல்லாரும் இதை உள்வாங்கிக்கோங்க. நாங்க தேவேந்திர குல வேளாளர்கள் தேவேந்திர குல வேளாளர்கள் அட்டவணை பிரிவில் இருந்து வெளியேறுகிறோம் என்பது போலியான ஒரு ஒரு நோக்கத்திற்காக இல்ல. ஆண்ட பரம்பரை பெருமை பேசுவதற்காக என்றால் அதுவும் இல்ல. ஆண்ட பரம்பரை ஆண்ட பரம்பரை வந்து ஆண்ட பரம்பரைன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்ல. நீ எவனுமே சொல்லணும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எங்களுக்கெல்லாம் இல்ல. நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் இந்த மண்ணை ஆண்டவர்கள் நாங்கள் தான். இனி இந்த மண்ணை ஆளப்போவதும் நாங்கள் தான்.
நாங்கள் நாங்கள் அதிகாரமற்றவர்களாக இருக்கிறதுனால இன்னைக்கு வந்து இந்த இடத்துல இருந்து உட்கார்ந்துட்டா அனாதா பயல்கள் மாதிரி கத்திக்கிட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் எங்களை வழிநடத்தியவர்கள் சரியில்லை, எங்களை வழிகாட்டியவர்கள் சரியில்லை. ஒரு ஒரு பழமொழி இருக்கின்றது, ஒரு பழமொழி இருக்கின்றது, குடும்பம் என்று கூறிவிட்டால் போதும், கொத்தே வேணாம், அது ஒரு கூலியே வேணாம்னு சொல்லி போயிடுவான்னு சொல்லி. அதே மாதிரி எங்களுக்கு எங்களை புகழ்ந்து பேசி புகழ்ந்து பேசி எங்களுடைய வாக்குகளை அபகரித்தீர்கள். எங்களுடைய.